ரொம்ப ஐயரை வச்சுக்கிறாரு. ஏய், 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 ஐயர் வச்சுக்கிறாரு. ஐயர் வச்சுக்கிறாரு. ஏய், ஐயர் வச்சுக்கிறாரு.
என்னது அது?
நீ தானே திருப்பி கொடுக்கணும். இன்னும் எங்க அப்பா வச்சு சாம்பல் எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
எப்படியா மோகனே, அது ஜலத்துல கலக்கணும்டா. யாருன்னா கேட்டா தயிர் தயிர் நீரு.
ஐயோ.
ஏய், இது கல்லு வாங்கியார கோலம் பழக்கிறதா?
ஓ.
ஐயா, திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர்.
ஆமாண்டா.
இரு மனமும் ஒரு மனமாக சேர வேண்டும்.
ஒரு மனமாக ஒன்று சேருமிடம்.
இப்போ ஏற்பாடு செய்யறேன்.
ஆமாண்டா, ஏற்பாடு ஏற்பாடு.
கெட்டி மேல கொட்டுற கல்யாணம் தங்க தாலி கட்டுற.
எதுக்குடா இது?
எதுடா எதுடா அது?
அறுப்பறுக்கிற மிஷின் வந்துடுச்சு. அறுப்பறுக்கிற மணி வந்துச்சா?
டேய்.
இல்ல, நான் கூட ஒரு அரைக்காணி ஆயிடும்.
ஐ ஐ ஐ ஐ, என்ன நடக்குதுங்க? என்னடா இது?
நடப்பாவாடை போடுறான் பழகு.
ஐயோ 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 ஐயோ, ஏண்டா அது திருமணம்டா, திருமணம்டா.
மன வேறடா, மன வேற.
நான் வேற. இதுனா ராஜா வீட்டு கல்யாணமா?
சீக்கிரம் கொண்டு வா, கொண்டு வா.
வெத்தலை பாக்கு வச்சு அந்த பூரா வர வைத்து, ஏன் வெத்தலை பாக்கு வச்சு அந்த வாடிக்கும் வாடிக்கும்.
வாடா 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 வாடா. வாடாங்க. என்னடா இது கல்யாணமா என்னடா நினைக்கிறீங்க? நான் ஏறி வரல மண்ணை வாரி கொண்டு மாதிரி கொண்டு போறேன் பாருடா. என்ன பையா
இதுதான் பிள்ளைகா பசங்கெல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
கேட்க கூடாது.
இது மாதிரி பிள்ளைகா பசங்களை சேர்த்து
யாரு? ஏய்
மண்ணா.
டேய் டேய், சம்மந்திடா, அவர் சம்மந்தி.
ஏய், என்ன மாலை இது?
டேய், இதெல்லாம் கல்யாணமா வீட்டு கரமாந்திர மாட்டான்.
ஏய் ஏய், ஏன்டா அவசரமா பேசுற?
நான் ஏறி வேலை வந்து கொட்டுற மாதிரி கொட்டுறேன். மாலை நல்லா தின்னுக்கிறேன், கேட்க மாட்டேன்.
ஏய்
மனம் சும்மாவோட வாங்கிக்கிறேன்.
ஏய், என்ன மாலை இது? ஏய், என்னடா மாலை இது? என்ன மாலை இது? என்ன மாலை இது? என்னடா வாடி போயிருக்கு மாலை? வாடி போயிருக்கு மாலை. அட செவிட்டு காதா, மாலை ஒதுங்கி போயிருக்குதா?
என்னடா சரியா
இப்பதான் கேக்குது எட்டுமா, வா இப்பதான் கேக்குது எட்டுமா. நான் கேட்டேன்,
மாலை ஏட்டா வதிக்க போயிருக்குது.
அட மாலைக்கு எங்கெங்க அலைஞ்சேன், மாலை எங்கேயும் கிடைக்கல.
கிடைக்கல.
வர வர பணத்து மேல இருந்து ரெண்டு மாலை
ஐயோ ஐயோ ஐயோ, டேய், பிணமாலையாடா திருமணத்திற்கு?
ஏய், சாவுக்கு போட்ட மாலையா கல்யாணத்துக்கு?
மொத கல்யாணத்தை முடிங்கோ.
இல்லைன்னா
செத்து போனவன் வந்து வாங்கி போயிட்டான்.
செத்து போன வருவானா?
செத்து போன எப்படி வந்து மாலை வாங்கி போவா?
அவன் வரானோ வர மாட்டானோ காரியத்தை முடிங்கடா.
ஏய், காரியமா உபகாரியம்.
கல்யாணம்
சரி, பெண்ணெழுப்பு சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
இது வாரி கொட்டு போறேன்.
வாடா வாடா வாடா.
ஓடி வாரார்
வாடா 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 வாடா.
ஏய், விளக்கேத்து விளக்கேத்து விளக்கு ஏத்துறா, விளக்கேத்துறா.
பெண்ணு குத்து வந்து சொல்றா.
அம்மா கையை எடுத்து கும்பிடு. தமிழ் பொண்ணு தானே நீ? பொண்ணு ஊமை பழுகுதுமா.
கையெடுத்து கும்பிடணுமா? எப்படி?
இப்படி
சரி கும்பிடட்டுமா?
ஏழு கொண்டளவாடா வெங்கடரமணா கோவிந்தா காக்கா அரக்கோ. இப்படி அம்மா வணங்குவது.
எப்படிடா எனக்கு தெரியாதுடா, நீ சொல்லிக் கொடு.
அம்மா தாயே, நான் வாழ்வனும் 3 நாள் அறுத்துட்டு
அம்மா தாயே, நான் வாழ்வனும்.
நல்ல வார்த்தை, நல்ல வார்த்தை பேசுடா, நாலு வார்த்தை.
இரு மனமும் ஒரு மனமாக சேர்ந்து உங்களுக்கு திருமணம் நடக்கப் போகிறது. அதனால் என்னை வாழ்த்துங்கள் அம்மா. பாவம் அம்மா இல்லாத பொண்ணு.
இந்த ழாடிலாம் வாயில நுழையாதுடா.
வாழ்த்துங்கள் அம்மா.
வாழ்த்துங்கள் அம்மா.
போதும் உக்காரு.
எப்படி உக்காரணும்டா?
அந்த காமாட்சி அம்மா வேற காமிச்சிட்டு உக்காரு.
சேவிச்சிட்டு அவரு.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம். கிழக்கு பார்த்து அமரணுமா, மேற்கு பார்த்து அமரணுமா, தெற்கு பார்த்து அமரணுமா, இல்ல வடக்கு பார்த்து அமரணுமா?
தலைக்கு ஏன் காலை கட்டு? எதனா ஒரு பக்கத்துல உக்கார. ஒன்றும் பத்தி வச்சுக்கல.
ஏய், அவளோ அறியாதவள் தெரியாதவள்.
நாங்க தான் புள்ள பத்து தேவடியா.
ஏய்,
என்னடா
சொல்ல வரா?
இந்த தேவதைக்கு ஒரு தேதி வச்சாங்க.
ஐயா,
அப்ப அமரட்டுமா?
என்னை காப்பாத்துடா.
1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை செய்யலான்னு வாங்க.
ஆமாண்டா,
நம்மனா ஒரு பொய் தானே சொல்ல போறோம்.
இந்த திருமண தாலி கட்டுற வரைக்கும் வாயை கொஞ்சம் மூடுறான். சொல்றான்.
அம்மா உக்காரு, கப்புக்குன்னு உக்காராத, புப்புக்குன்னு மணி ஏறும்.
அமரட்டுமா? ஏன்? ஏய்
பொறுமையா அடக்கம் உடக்குமா நடு நட போறியா?
ஆமா. ஏய், என்னது இது? என்னது இது?
நெல்லு பிடிக்க கோழி போட்டுக்கிறோம், உக்காரு. சொன்ன ஏற போது பார்த்து உக்காரு. கை ஒடிச்சிட்டாங்களா என்ன அப்படியே வச்சுக்கிற?
இல்லடா, எனக்கு சின்ன வயசுல இருந்து கை பாவனை அப்படிதான்.
இப்படித்தானா?
பாருப்பா, அவன் இப்படி இப்படின்றான்.
ஏய் மாப்பிள மாப்பிள
டேய் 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 டேய்
யாரும் இல்லையா? நான் உட்காந்து
எங்கடா மாப்பிள? ஏய் எங்கடா மாப்பிள? ஏய் மாப்பிள எங்கடா?
எப்படியா வீட்டுல இருந்து கரெக்டானோ இல்லையோ தெரியணும். கல்யாணத்துக்கு பொண்ணை உட்கார வச்சுக்கணும். வருவானோ?
டேய் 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 டேய்
ஆடு சூற வாசனை.
வணங்க வணங்க. டேய், மணமக்கள் வந்துட்டாங்க. ஐயர் எங்கடா? ஐயர் ஐயர் ஐயர்
டேய் டேய் எங்கடா? வா வா. என்ன இது மாப்பிள்ளை ஆடிக்கின்னு வர்றாரு? என்னடா
நீங்க சந்தேகப்படுறத பார்த்தா அவன்
பார்த்தா ஏய் ஐயா என்ன சொல்ல வரா?
என்னங்க ஐயா நான் சொல்ல வரேன்?
ஐயா, தவறாக நினைக்க வேண்டாம். ஏன் மக அயல்நாட்டிலிருந்து ஒரு வார பயணம், உண்ணல உறங்கல ஓய்வில்லை, சற்று உடல் அயற்சி, வேற எதுவும் கிடையாது. அவன் நல்ல ஐயா, சொக்க தங்கம்.
மாப்பிள ஏய்
வயது இருக்கிறான் எங்கேயோ.
ஏய்
வணங்க வணங்க. ஐயரங்கடா ஐயா. ஏ ஐயரங்கடா.
பையன் உள்ளக்கிறானா இல்லையா?
என்னடா?
ஐயர் ஐயர் கூப்பிடு, ஐயர் கூப்பிடு.
கல்யாணம் நடக்க போது
ஆ
ஐயர்.
அந்த நர்ஸ மயிரை கூட்டான்.
நரச பயிரா? அந்த நரச பயிர் தானே?
ஏய் நரசிம்ம ஐயங்கார்.
ஏய், நரசிங்க ஐயா ஐயங்கார்.
அந்த ஐயங்காரு.
ஆ
ஓ எப்பா ஐயர் ஐயர் இல்ல? எப்பா ஐயர் இல்லையாப்பா?
ஐயராடா, ஐயரு கதை உனக்கு தெரியாதா?
என்ன ஆச்சு?
மாட்டை முடிச்சு கட்ட போனாரா, பால் தண்ணிக்கு கத்தல் வச்சு செத்து.
ஐயோ ஐயோ ஐயோ
என்ன
ஐயோ ஐயரு செத்துட்டாராண்டா.
டேய்,
ஐயோ
டேய், ஐயரு செத்துட்டாரு சொன்னா சிரிக்கிறா.
என்னடா ஐயரு செத்து?
ஐயருக்கு ஒரு 500 ரூபாய் கடன் தரணும்.
கடன் தரணும்
சும்மா வீட்டு பக்கம் போனா கேட்டுக்கிறான் தான்.
கேட்டுக்கதான்
அதான் செத்துட்டு தெம்பா சிரிச்சுங்கிறேன்.
சிரிக்கிற. ஏய், அட உன் தாத்தா இருக்கா கலைதேவி நாடக மன்றத்துல 5 லட்சம் வாங்கி வச்சுக்கிற, எப்படி கட்ட போற?
மொன நோட்டை பார்த்துட்டு
என்ன மொழ நோட்டா? ஏய், மொத்த கணக்கு வழக்கு எனக்கு தெரியுடா எனக்கு.
5 லட்சம் கொடுத்துக்கிறீங்க. இங்க ஆட்டம் ஆட
ஏய், உன்னை ஆடுறதுக்கு வச்சிருக்க 15 லட்சம் கொடுத்துருக்கோம்.
ஆட்டத்துக்கு வச்சுக்கிறியா?
ஏய், உன்னை உனக்குடா, உனக்கு உனக்குடா.
ஆட்டம் ஆடா. ஏய் 500 ரூபாய் கடன் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன்னா
சிரிக்கிற.
சிரிக்கிற.
15 லட்சம் கொடுத்துக்கிறீங்க.
ஆமா, ஐயரை
அது என்ன கேதியா?
ஐயோ,
எடுத்துருவாங்க, செங்கல்பட்டு போக மாட்டேன்.
ஏங்க அந்த நகர் வேதம் போல அழகாக திருமணம் நடக்கணும்.
ஆமாண்டா.
இந்த மாதிரி நவகிரகங்களை உட்கார
டேய், ஐயர் வேணுமாடா?
ஐயர் அம்மா பூவாட கரகம் எடுத்து ஐயா
ஐயர் ஐயர் வேண்டாம்.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
ஐயர் மாத்திரம் உனக்கு தெரியுமா?
எப்படி
டேய், அது சமஸ்கிருதம்டா, வடமொழி. எப்படி தெரியும் உனக்கு?
இருக்கட்டுங்க.
எப்படிடா தெரியும்?
ஐயர் யாரு?
யாரு?
மனுஷன் தானே.
ஆமா.
உடம்புல என்ன ரத்தம் ஓடுது?
ஏய், சிகப்பு ரத்தம் தான் ஓடுது.
நாங்க உடம்புல என்ன கருப்பு ரத்தமா ஓடுது?
ஏய், அது சமஸ்கிருதம்டா.
ஏண்டா எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போகிறேன், எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாங்க, எதனா ஒரு வார்த்தை புரியுதா?
போறோம் சொல்றாங்க, புரியல.
சும்மா உட்காந்து சூத்த முடியும், சோத்த கூட்டு வரல.
ஏய்
அது மாதிரி உட்காருவாங்க.
ஏய்,
ஆமா, ஐயர் மந்திரம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க அப்பா செத்த பிறகு எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க.
ஓத்தா.
எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாங்க.
என்னடா ஐயர் விட்டா?
இரு, இரு, இரு. உன் அப்பா செத்துட்டாரு.
ஆ
ஐயரை விட்டு வேலைக்கு போன பிறகு நீ பிறந்த.
இல்லையா, அவன் வேற மாதிரி சொன்னானே.
இல்ல இல்ல இல்ல, விளக்கமா
பப்ளிக்காலாம் அது மாதிரி சொல்லக்கூடாது.
என்னது?
உன் அப்பா செத்துட்டாரு, ஐயரை விட்டு வேலைக்கு போன பிறகு நீ பிறந்த.
ஆமா,
ஐயர் வீட்டுல எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரு.
ஏய், ஐயர் வீட்டுல உங்க அம்மா வேலை செய்யாங்க.
வேலைக்கு போனாங்களா?
வேலைக்கு போனாங்க.
அப்போ ஐயர் உள்ள போக சொல்ல எப்படி எங்க அம்மா கப்பல் கொள்ள மொத்தம்
அப்ப நீ சொல்றத பார்த்தா உம்மா ஐயரை வச்சுக்கிறாரு. ஏய் ஏய் ஏய், ஐயர் கும்பால வச்சுக்கிறாரா? ஐயர் கும்பால வச்சுக்கிறாரு. ஏய், ஐயர் கும்பால வச்சுக்கிறாரு. ஏய், ஐயர் கும்பால வச்சுக்கிறாரு.
உங்களை மாமாவுக்கு தூக்க தூத்தாத்துற
ஏய், ஐயர் கும்பால வச்சுக்கிறாரு. ஏய், ஐயர் கும்பால வச்சுக்கிறாரா? ஏய், ஐயர் கும்பால வச்சுக்கிறாரா? ஐயர் கும்பால வச்சுக்கிறாரா? ஏய், ஐயர் கும்பால வச்சுக்கிறாரு. ஏய், ஐயர் கும்பால வச்சுக்கிறாரு. ஐயர் தானே கும்பால வச்சுக்கிறாரு.
நியாயமானு கேக்குறேன்.
ஏய், ஐயர் கும்பால வச்சுக்கிறாரா?
உம்மா கூட்டத்துல எங்க அம்மா வாசிக்க பாத்துறாயா? யாருன்னா எனக்கு பொண்ணு கொடுப்பாங்களாப்பா?
ஏய், ஐயர் கோத்தால வச்சுக்கிறாரா?
சத்தியமா கிடையாதுடா. ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
வச்சில்ல. ஏண்டா, நான் சொன்னது என்னப்பா?
சரி சரி, எப்படியோ டேய் முகூர்த்த தேதி நெருங்குது, டைம் நேரம் நெருங்குது.
திரும்ப சொல்லுவேன்.
உட்கார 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 நேரம் உட்கார.
நாங்க நேரம்
ஏய், மந்திரம் தெரியுமா தெரியாதா?
வேற ஐயர்.
ஏய், ஐயரு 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 உட்காரு. ஐயரு இது உள்ளாத்து மாதிரி படுக்க.
ஏய், ஐயருக்கு இடம் பார்த்தா நோந்து உட்காரு.
ஐயோ
இது கல்லு வாங்கியார குளம் பழக்கிறதா?
ஏய் ஐயராணி, ஐயராடா.
அப்ப நான் கிராசானா?
மந்திரம் தெரியுமா தெரியாதா?
யோ, வேற யாரும் வச்சு
இந்த ஐயரு விட்டு எவன் மயிரை புடுங்குறது?
ஏய்,
எவன் மயிரை புடுங்க சொல்லு.
வணக்கம்.
உக்காரு, கம்முனு உக்காரு.
நியாயம்
ஐயரு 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 என்ன பண்றா?
டேய், நைட்டு ஆட்டுக்கறி போட்டா லேசா மூக்கு பிடிக்க சாப்பிட்டேன். மந்திரம் வார்த்தை எப்படியாடா வாயிலே?
ஏய், ஐயரா புலால் பூசிப்பாங்க. ஐயராடா புலால் பூசிப்பாங்க.
நான் கிராஸ் ஐயர்னு தெரியுமா தெரியாதா?
சரி சரி.
ஏய், பூநூல் வாயார்ல
ஐயரு பூநூல் நீ தானே ஐயர் எடுத்துன்னு வரணும். என்ன ஐயர் அது?
ஓம். பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா? மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்குங்க.
டேய், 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 டேய். இது கல்யாணம்டா, சோறு கிடையாது.
காமாதர் நான் சொன்னேன், கல்யாணத்துல போட்டோ எடுப்பாங்க, மீச எடுத்துடணும்.
கல்யாணம் கல்யாணம்.
அவ தேவடியா முளப்பு நிக்கிற அவ அதனால கையெடுத்து கும்பிடு. அவ அதனால
உன்னை பார்த்தாலே எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஆட்டாலே எனக்கு தெரியும். வாம் வாம் வாம். காரியாக வாய் மட்டும் சமர்ப்பியாமி. ஆவாதன வேதனா ஓம் அரகரா அரகரா ஓமம் ஜலிக்கிறா ஊடு புல்லா ஜலிக்கிறா மகம் மான்யம்
ஐரா ஐரா நிறுத்து. என்ன செய்யற?
நடக்கிறது. ஐயோ தேவடியா ஏண்டா இங்க யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டுக்கிட்டேன்.
என்னதான் செய்யற?
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம். சாரதாதி பின்னாடி வரணுமாம். கோமதிய முன்னாடி வரணுமாம். ஓம் ஜாங்கிரி பீ ஆவாதன வேதனாம் தலையில கொட்டிக்கோ கொட்டிக்கோ கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ, யார் யாருக்கோ கொட்டிக்கோ, யார் கொட்டிக்கோ. என் மூஞ்ச பார்க்காத, பார்க்காத, பார்க்காத.
ஐரா ஐரா கல்யாணம் முடியும், டைம் ஆகுது.
கம்முனு இருக்க சொல்றேன். கம்முனு சொல்ற கல்யாணம் நடக்கும்போது என்னடா பேச்சு? என்ன தெலுங்கெல்லாம் பேசுறா?
எனக்கே தெரியலடா தேவையா.
என்ன?
உக்கார ஐயரா சொன்னா என்ன சந்தேகம் பிடிப்பான்.
ஆ
கூட வந்து உட்காருவா.
ஏய், கீழே போறாங்கடா.
ஓ
ஐ
பார்த்தா அப்பா இருக்கிறாங்களா?
இருக்காங்க ஐயா, இருக்காங்க.
இருக்கிறாங்களா? அப்ப தீதி கொடுக்கலாமா?
திதி கொடுக்கணுமா?
உயிரா உயிரா இருக்கணுங்க.
ஐயா உயிரா இருக்காங்க.
இருந்தா கூட கொடுத்துடணும்டா.
அப்ப இருக்கட்டும்.
ஏய், அது கட்டி அதை போட்டு கீழே கீழே.
உள்ள தானே கொண்டு போய் ஐயோயோ தர்பைய காணும்.
ஆமா, மாலை எதுக்கு எடுத்துட்டு வந்தாங்க? நீ என்ன பண்ற மாலைலாம்?
உங்களை கம்முன்னு உக்காரியே.
ஐயா
என்னது
நீ தானே திருப்பி கொடுக்கணும். இன்னும் எங்க அப்பா வச்சு சாம்பல் எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
எப்படியா மௌன அதை ஜலத்துல கலக்கணுங்க. யாருன்னா கேட்டா தயிர் தயிர் நீரு. ஓம் புனர் பூசம் லக்னம். ஓம் கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன கம்முன்னு மூடிக்கிற சூத்த மூடிக்கிற உட்கார். ஆவாதனம் முட்டி போடுறா போறாடா போறா போறாடா முட்டி போடுறா தாத்தா அறக்க முட்டி. ரத்த கோட்டைக்குள்ளே வலது கால்
ஐயா
வலது காலம் முட்டி போடுறா, வலது காலம் முட்டி போடுறா. சூரியன் வந்துடுவான் நமக்கு.
ஏய் சீ, எழுந்து போடா நீ.
போடா
அப்படியெல்லாம் ஐயரை பேசக்கூடாதுமா.
அவன் என்னென்ன பண்ற பாரு.
எப்படியா முண்டை நீ வாய் வடி இவன் செத்துல போறா பாரு. என் வாய் பறிக்கனே கேளு. உனக்கு திதி குத்துறேன், இப்பதான் அடக்க வேண்டிய முடிய புள்ள அப்படி பாபா நிக்க மாட்டலாமா? நாளைக்கு வந்தாலும் சட்டி இருக்காது. அப்புறம் மோதிர வெள்ள காட்டு, பௌத்திர வெள்ள காட்டு. வாதா தூவா வாதா வாயில வாயிலவா புறா இதை புறா. கடவுளே கடவுளே கரோடு குழம்பு செய்ய பைத்தியக்கார பைத்தியக்கார புறா இதை புறா. ஐயோ எள்ளு புறத்து.
புள்ள இதை புள்ள அதை புள்ள நாடி அரக்க எப்படி அத்தா அப்பா அடா அப்பா.
ஏய், ஆமா, இப்ப கல்யாணம் நடக்குமா நடக்காதா? நீ என்னதான் பண்ற? நீ உன்னை கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்களா இல்ல கச்சேரி கூப்பிட்டாங்களா? என்னடா பண்ற நீ?
ஏய், நான் பண்ண மாட்டேன்.
ஐயோ
ஐயரே, கல்யாணம் முடிக்காத போன பயிர் எடுத்துருவேன்.
கொஞ்சம் எடுக்கிற பாப்பா. வாடா டேய் தயாநிதி, என்ன உங்க அப்பா நல்லா இருக்கிறாங்களா?
ஏ உங்க அப்பா தீத்தி குதிக்க.
ஆத்துல உங்க ஆத்துல எல்லாம் நல்லா இருக்கிறாளா? புடி புடி. அரகரா அரகரா
ஐயரே, சரியா தான் நீ சொல்ற, அவனுக்கு காது கேட்காத அவனுக்கு.
அரகரா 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 சொல்லு. அரகரா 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 அரகரா. ஏய், உட்காரு. அரகரா அரகரா அரகரா. வாயில் வைக்கிறா. அரகரா அரகரா. பையன் இதை பார்த்து பயந்துருக்கிறான். அரகரா அரகரா.
அரகரா
எவ்வளோ மௌன வர இப்படி அரகரா.
இப்படி ஏதோ
உங்க தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டர்.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா அரக ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அவரது குமாரன் ஆகிய உங்க அப்பா பேரு?
அரகரா அரகரா அரகரா. இப்ப நான் அரகரா சொல்லணுமா, எங்க அப்பா பேர் சொல்லணுமா?
எப்படியா பையன் உங்க அப்பா பேர் சொல்றான். உங்க தாத்தா பேர் என்னடா?
ரங்கசாமி கவுண்டர்.
அவரது மகன் ஆகிய உங்க அப்பா பேரு?
முனுசாமி ஒடையார்.
ரங்கசாமி கவுண்டர் முன்சாமி ஓடியாரா. மண்ணு மாரி கத்துற அதுக்கு செட் ஆகாத. உங்க அம்மா பேரு?
மேரி மாதா.
செருப்பாலடி. ஐயோ, மதத்தையே மாத்திட்டுக்கிறான். உன் பேரு என்ன பேர்?
சப்பி. அட முகமது சஃபி ஐயரே.
முகமது சபி.
சஃபி.
நீ முஸ்லீம், உங்க அம்மா கிறிஸ்டின், உங்க அப்பா
ஆமா ஐயரே. ஆமா. ஒடையாரு கவுண்டரு.
உன் தாத்தா இது என்ன கோத்திரம்?
அதான் எங்களுக்கே தெரியல.
புடி பலாப்பற்ற கோத்திரமாகிய அரகரா சுபம் சூன்யம்.
அரகரா அரகரா அரகரா.
ஓம் ரோஜா நாடக மன்றத்திலிருந்து கலைதேவி நாடக மன்றத்திற்கு இந்த ஆண்டு புதியதாக வந்திருக்கும் ராணிப்பேட்டை அடுத்து லாலாப்பேட்டை, லாலாப்பேட்டை அடுத்து நெல்லிக்குப்பம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் தேவேந்திர வேஷம் ஆடிட்டு தாளம் போட்டிருந்தவர் தடுக்கி உய்ந்து செத்ததா செத்தவர் உடலை முக்தி மோட்சம் செய்ய தீர்த்தார் உடலை சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் எள்ளும் தண்ணியும் தர்ப்பணம் செய்து தீர்த்தார் உடலை முக்தி மோட்சம் அடைய காஞ்சி மலையாளம் காசி ராமேஸ்வரம் புண்ணிய நதிகளுக்கு.
அரகரா. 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 அரகரா.
ஏய் தேவடியா பசங்களா, 3 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு, 3 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு எனக்கு காரிமாடா பண்ணிக்கிறீங்க.
டேய் ஐயரே
ஏ தேவடியா பாடலே, 3 லட்சம் நாமண்டியே நாம தேவசுவா பண்றீங்க தேவசு.
ஐயரே
ஏய் ஏய் போங்கடா. ஐயரம் தானே ஒன்றும் சொல்ல எப்படிமா?
ஐயரே ஐயரே, இது என்ன பண்றது?
தாலி குடுறா, தாலி குடுறா.
எப்படியா மோகன் அந்த போனத்தை அந்த சாம்பலை வாடுறான்,
ஆ கெட்டி மேடம் கெட்டி மேடம் கெட்டி மேடம்
ஆ
சாம்பலை வாடுறான் ஜலத்துல
பாரு.
கெட்டி மேடம் கெட்டி மேடம் கெட்டி மேடம் கெட்டி மேடம்.
விடுவாங்க.